அது எப்படி மக்களே, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தமா, இன்னொரு ஆளுக்கு வந்து அது தக்காளி சட்னி, அது எப்படி மக்களே? இது எப்படி நம்ம ஏத்துக்க, நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். அதாவது இந்த வீட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி வந்த நிறைய பேர் வந்து சௌந்தர்யாவை பார்த்து சௌந்தர்யா உனக்கு பிஆர் இருக்கு, ஆர்கானிக் ஓட்டு இல்லை, ஆர்கானிக் ஓட்டு இல்லை, பிஆர் ஒர்க் தான் இருக்கு, பிஆர் ஒர்க் பயங்கரமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசும்போது வெளியே கொண்டாடின சில பல கூட்டங்கள் இன்னைக்கு வீட்டுக்குள்ள போயிட்டு அன்சிதா சில பல உண்மைகளை எடுத்து போட்டு உடைக்கும் போது அதை ஏத்துக்க முடியாம அன்சிதா போட்டு ரொம்ப மோசமா திட்டிட்டு இருக்காங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கூட வந்துட்டு இருக்கு, நான் ரிவ்யூ போட லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பழைய வீடியோ கமெண்ட்ல ப்ரோ ப்ரோமோ ஒன்னு வந்துட்டு பாரு ப்ரோ, ரிவ்யூ பண்ணு ப்ரோ அப்படின்னு சொல்லி அன்சிதாவை ரொம்ப மோசமா திட்டி கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. டேய் தயவுசெய்து இதை தாண்டா நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், இதை தான் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லா விஷயங்கள் தான் உடஞ்சி ஓப்பனா வந்துட்டு இருக்கா. எப்பா ரவி சார் இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமாரன் தான் சப்போர்ட் கொடுக்காருங்கிறது ஊருக்கே தெரியும். அதை இப்ப அன்சிதா எடுத்து போட்டு உடைச்சாதான் உனக்கு பிரச்சனையா இருக்கா என்ன? இல்ல அன்சிதா எடுத்து போட்டு உடைச்சாதான் இப்ப உனக்கு பிரச்சனை? ஏன்பா இப்படி கொடுமை பண்றீங்க? இன்னும் மூணு நாள் தான் இருக்குப்பா, தயவுசெய்து எந்த ஒரு ஹர்ட்டு கொடுக்காம உங்களுக்கான ஓட்டுகளை மட்டும் போட்டு தயவுசெய்து சீசனை முடிச்சு வைங்க. அநியாய டாக்ஸிக்கா போயிட்டு இருக்கீங்க, ஓகேவா? எண்ட் ஆஃப் the டே ஓட்டு மட்டும்தான் பேசும். வீட்டுக்குள்ள போய் யார் என்ன பேசினாலும் அது பேசாது, ஓட்டு மட்டும்தான் டைட்டில் என்ன டிசைட் பண்ண போகுது, ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்கள்லாம் பார்த்து தான் முத்து வந்து அந்த பணப்பெட்டிக்கான போட்டியில கலந்துக்கிட்டான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் நேத்துல இருந்தே லோவா தான் இருக்கான். நேத்துல இருந்தே முத்துக்குமார் வந்து கொஞ்சம் லோவா தான் இருக்கான். அந்த விஷயத்தை நான் காலைல இந்த பணப்பெட்டி பணப்பெட்டிக்கான வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன். முத்துக்குமார் ஆல்ரெடி லோவா இருந்தான், அதனால தான் அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல போய் விளையாடிட்டான் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தா. அதுல ஒரு சில பேர் வந்து ப்ரோ உனக்கு தெரியுமா ப்ரோ, தேவையில்லாம பேசாத ப்ரோ, முத்துக்குமார் எங்க ப்ரோ லோவா இருந்தான், ஏய் தற்குறி மாதிரியே பேசாதடே. முத்துக்குமார் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு நாள் கூட மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டது இல்லடா. நேத்து கேமரா முன்னாடி நின்று ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சி போய் ஓட்டு கேட்கறான். ஏன்னா அவனுக்கே தெரிஞ்சு போச்சு வீட்டுக்குள்ள வந்திருக்க ரவி சார் வந்து வெளியே நமக்கு சப்போர்ட் கொடுத்திருக்காரு, உள்ள வந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்க பிறகு ஒரு சில வேலைகளை பார்க்காரு, அது நமக்கான ஓட்டை பாதிக்குமோன்னு சொல்லிட்டு அவன் பயந்து மக்கள் கிட்ட வந்து கையெடுத்துட்டான். கையெடுத்து கும்பிட்டான், எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க தயவுசெய்துன்னு சொல்லிட்டு லோவாய் பேசிட்டு இருக்கான். நேத்துல இருந்து இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா? ஃபேட்மேன் கிட்ட உட்கார்ந்து முத்துக்குமாரன் பேசவே இல்லை. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஓகேவா? ஃபேட்மேன் கிட்ட போய் முத்துக்குமாரன் க்ளோஸ் ஆகி உட்கார்ந்து எந்த ஒரு டாபிக்கும் பேசவே இல்லை. ஏன்? ஏதாவது ஒரு டாபிக் பேச போய் அந்த இடத்துல ஃபேட்மேன் இன்னொரு டாபிக் எடுத்துட்டு வந்து வச்சு அந்த டாபிக் முத்துக்குமாருக்கு மைனஸ் ஆயிரக்கூடாதுன்னு சொல்லி முத்துக்குமாரன் பயப்படுறான். பயம் வரத்தானே செய்யும். தொண்ணூத்தஞ்சு நாள் இல்ல நூறு நாள் வந்தாச்சு, நூறு நாள் நூறு நாள் அவனுக்கான உழைப்பை போட்டிருக்கான். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பண்ற விஷயங்கள் அவனுக்கான அந்த வெற்றியை வந்து பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு பயம் இருக்கத்தானே செய்யும். அதை சொன்ன அந்த விஷயத்தை கூட உங்களால ஏத்துக்க முடியலன்னா எனக்கு புரியவே இல்லைங்க. சத்தியமா சொல்றேன், ஒரு பிட்டு கூட புரிய மாட்டேங்குது. ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போட்டு நம்ம பேசுற பேசிட்டு போலாம். சோ நம்ம நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள அன்சிதா என்ட்ரி கொடுக்குறாங்க, ஸ்டோர் ரூம் வழியா என்ட்ரி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு அன்சிதா மட்டும் தான் என்ட்ரி நினைக்கிறேன். வேற யாருமே என்ட்ரி கொடுத்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே இல்லை. கண்டிப்பா அதுக்கான அப்டேட் கிடைச்சா தொடர்ந்து அப்டேட் பண்றேன். இதுல பெரிய சிரிப்பு தெரியுமா, அன்சிதா உள்ள இருக்காங்க, ஸ்டோர் ரூமை திறந்துட்டு சாச்சனா தான் வேகமா ஓடி போயிட்டு அகா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. இதுல பெரிய சிரிப்புனா அன்சிதா வந்து வெளியே என்ட்ரி கொடுக்குறப்போ ஒரு சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, என்ன மட்டும் இப்ப இந்த வீட்டுக்குள்ள விட்டா அவளை அப்படியே தூக்கிட்டு இன்னொரு கதவு வழியா தூக்கிட்டு வெளியே வந்துடும் அப்படின்னு, யார் சாச்சனா அப்படியே தூக்கி இன்னொரு கதவை திறந்துட்டு வெளியே வந்துடும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்பதான் அந்த அந்த விஷயத்தை நான் அப்படி இமேஜின் பண்ணி பார்த்தேன். சாச்சனா ஓடி வந்து கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிச்சு நான் வாடி உன்னை தான் தேடினேன் வாடி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஸ்டோர் ரூம்ல இந்த கதவை திறந்து போடி வெளியேன்னு சொல்லிட்டு வெளியே தள்ளி விட்டா எப்படி இருக்கும்? பார்க்கவே மஜாவா இருந்திருக்காரு நண்பர்களே. டிஆர்பி பறந்துருக்கும்ல, பார்க்க நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அப்படி நடக்கல. இதுல பாசம் தான், சாச்சனாக்கு பாசம் தான் நண்பர்களே. தயவுசெய்து யாரும் தப்பா நினைக்காதீங்க. சாச்சனாக்கு வந்து பாசம், ஓகேவா? அப்படியே பாசம் வந்து அப்படியே பொத்துக்கிட்டு வருது நண்பர்களே, பொத்துக்கிட்டு வருது. இதுல அடுத்த இன்னொரு சீன் கவனிச்சிருப்பீங்க. வெளியே வந்து சுனிதாவை கட்டி பிடிச்சி பயங்கரமா இது பண்றாங்க. ஆனா அது நமக்கு தெரியும், சுனிதாவும் அன்சிதா வந்து நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற நமக்கு தெரியும். இன்னொரு சீன் தான் சம சிரிப்பா இருந்து, வெளியே வந்து விஜய் விஷால் இருக்காப்புல. விஜய் விஷால போய் அன்சிதா வந்து டபார்னு ஒரு ஹக்கை கொடுத்தாச்சு. ஹக்கை கொடுக்கும்போது சைட்ல பார்த்தா சத்யா ஒரு விஷயத்த பண்றாப்புல. சத்யா வந்து இந்த ரஞ்சித் சார் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பண்ணியிருப்பாரு. ரஞ்சித் சார் வந்து தீபக் அருண் ரெண்டு பேரும் சண்டையை போட்டு இந்த அது பேர் என்ன பெட்ரூம்ல வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருப்பாங்கல்ல, அப்படி அழுதுட்டு இருக்கும்போது சேம் இதுதான் பண்ணுவார் இப்படின்ட்டு ஓ பண்ணி சாமி கும்பிட்டு வரல. சேம் அதே விஷயத்த சத்யா வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்படி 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 பண்ணிட்டு இருக்கான். நல்லா இருக்கு. சத்யா நேத்துல இருந்து கொஞ்சம் நல்லா தான் ஃபன் பண்றாப்ல. இந்த ஃபன்னை ஃபர்ஸ்ட் டேல இருந்து கொடுத்துருக்கலாமா ப்ரோ? இந்த ஃபன்னை வந்து ஃபர்ஸ்ட் டேலேருந்து கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் தான் எனக்கு தோணுது. அந்த வகையில் பார்க்க நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தலைவி ஒரு வேலையை பார்க்குறாங்க. அன்சிதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள நான் வன்மத்தை காட்ட வரல, யார் மேலே எந்த ஒரு வன்மத்தையும் காட்ட வரல, இருந்தாலும் இந்த வீட்டில் ஒருத்தருக்கு வந்து நான் ஒரு டைட்டாக ஒரு ஹக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஹக் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை கூப்பிட்டு ஒரு ஹக் கொடுக்குறாங்க. இது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முடிவாக நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஓகே ப்ரோ, அந்த பொண்ணுக்கு பிஆர் இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக பிஆர் இருக்குது, எல்லாருக்குமே பிஆர் இருக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணை மட்டும் அடிச்சு உடச்சி ஒரு விஷயத்த பண்ண ட்ரை பண்ணுறாங்க தெரியுமா? ஏன்னா அந்த பொண்ணு வந்து டைட்டில் பக்கத்தில் வந்துட்டு இருக்கா, ஓட்டுகள் வந்துட்டு இருக்குது, ஒருவேளை டைட்டில் கிட்ட அடிச்சிருவாள்னு சொல்லி ஒரு பயத்தில் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துல அந்த பொண்ணை கூப்பிட்டு உனக்கு நான் ஒரு பெரிய ஹக் கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு ஹக் கொடுத்தாங்க தெரியுமா? வேற லெவலில் இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த ரொம்ப ஓப்பனாக எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. நீ எதுவும் யோசிக்காத, நீ எதுவும் யோசிக்காத, இந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு பயங்கரமான பிஆர் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அப்படி சொல்லி முத்துக்குமரன் கை காமிச்சிட்டாங்க. இதுல முத்துக்குமரன் இன்னும் கொஞ்சம் லோ ஆயிடுவான். ஏன்னா அவனுக்கு தெரியாது. நான் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், அவனுக்கு தெரியவே தெரியாது ஃபேட்மேன் வெளியே என்ன பண்ணியிருக்காரு, வெளியே என்னென்ன பேசினாரு, வெளியே முத்துக்குமரனுக்காண்டி எங்கெல்லாம் சண்டை போட்டாரு, இப்போ இந்த வீட்டுக்கு வந்து முத்துக்குமரனுக்கே தெரியாம யாரெல்லாம் மண்டை கழுவிட்டு இருக்காரு அப்படிங்கிறது முத்துக்குமரனுக்கு சுத்தமா தெரியாது. ஆனா இவர் யூஸ் பண்ற பேர் யாரோட பேர், முத்துக்குமரனுக்கான பேர். என்ன பேசினாலும் சரி அங்க போய் முத்துக்குமரன் டாபிக் வச்சிருப்பாரு. ஏன்பா வீட்டுக்குள்ள வந்த அன்னைக்கு நைட்டு சாச்சனா சுனிதா இவங்கெல்லாம் அவங்க பேர் என்ன சௌந்தர்யாவை அட்டாக் பண்ண தயாராகும் போது ஒன்று சொன்னார்ல, நீங்க இறங்கி அடிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை முத்துக்குமரன் ஃபேன்ஸ் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்பவே நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், இது மிகப்பெரிய தப்பு, முத்துக்குமரன் தான் பாதிக்கும், வேணா பாருங்கன்னு. இப்போ தொடர்ந்து பாதிச்சுட்டு இருக்குது. ஸோ போன மாதிரி கை காமிச்சு விட்டாச்சு. கை காமிச்சா முத்துக்குமரன் டென்ஷன் ஆயிட்டான். முத்துக்குமரன் டென்ஷன் செம்ம கோவமாயிட்டான். ஏன்னா அவன் நேத்துல இருந்தே கோத்துல தான் இருக்கான். நேத்துல இருந்து இப்போ ஃபேட்மேன் சார் பக்கத்திலே போலாம். இப்போ உட்காந்து பெருசா பேசவே இல்லை. உட்காந்து போய் பேசும்போது லைட்டா வெளி உலக நியூஸ் வர்ற மாதிரி தெரிஞ்சாலே முத்துக்குமரன் எந்திரிச்சு ஓடிடுறான். ஏன்னா பாவம் அவன் நூறு நாள் உழைப்பை போட்டு வச்சிருக்கான். இந்த கேம் ஷோ கண்டி அவன் நூறு நாள் உழைப்பை போட்டு அவன் வந்து எப்படியாச்சும் அந்த டைட்டில் எடுத்துடணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கான் அதுக்கு நேரம். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் குறுக்க வந்து உனக்கு நான் சப்போர்ட் பண்றப்பாங்க பேர்ல அவனுக்கு சப்போர்ட்டும் கொடுத்துட்டு அவனுக்கான ஓட்டுகள் மைனஸ் ஆகிற மாதிரி ஒரு சில வேலைகளை பார்த்தா அது அவனுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கும். யோசிச்சு பாருங்க, அது கண்டிப்பா அவனுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அந்த வகையில தான் அவன் கோவப்பட்டான்னு நினைக்கிறேன். அப்போ ஃபேட்மேன் சொல்றாரு, எனக்கு முத்துக்குமரன் ஜெயிக்கணும், அது நான் உள்ள இருந்தா சப்போர்ட் பண்ண எனக்கு அவசியம் கிடையாது, நான் வெளியே போறேன் அப்படின்னு மாதிரி ஏதோ பேசுறா போல போல. அதான் நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு நீங்க வந்து ஒரு போட்டியாளர் தான். நீங்க அதாவது நீங்க எவிட் ஆகி ஃபர்ஸ்ட் வாரம் வெளியே வந்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து வெளியே வந்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்தீங்க. அப்போ நிறைய மக்கள் உங்களுக்கு ஆப்போசிட்ல கொஸ்டின் வச்சாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு போட்டியாளர் அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்க. அதை மக்கள் கடந்து வந்துட்டாங்க. சரி ஓகே ஃபேட்மேன் சார் உங்களுக்கு பிடிச்சது பண்றாங்க. ரெண்டாவது வீட்டுக்குள்ள நீங்க ஒரு போட்டியாளர் தானே உள்ள போயிருக்கீங்க, ஒரு கெஸ்டாவோ இல்லை அந்த வீட்டுக்குள்ள ஃபைட் பண்ணி ஏதோ ஒன்று நீ போயிருக்கீங்க. அப்படி போகும்போது கொஞ்சமாச்சும் அந்த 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 வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் சமமாக பார்த்தா தானே பார்க்க நல்லா இருக்கும். அங்கேயும் போயிட்டு எனக்கு அவன் தான் ஜெயிக்கணும்னா அப்போ இது இது பார்க்க எப்படி இருக்கு? அப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்களே, இந்த வீட்டுக்குள்ள வந்து அருண் அவர்களோட ஃப்ரெண்டு அர்ச்சனா அவர்கள் அருணுக்கு பிஆர்னு சொன்னீங்க. அப்புறம் சௌந்தர்யா அவர்களோட ஃப்ரெண்டு வந்து அப்புறம் சௌந்தர்யா அவர்களோட ஃப்ரெண்டு விஷ்ணு அவங்களுக்கு பிஆர்னு சொன்னீங்க. அப்போ இவங்கெல்லாம் பிஆர்னு சொல்லும்போது அப்போ நீங்க யார்? அப்போ இப்போ இப்போ உங்களுக்கு என்ன பேர் வைப்பாங்க? கண்டிப்பா எண்ட் ஆஃப் the இந்த பேர் தான் வைப்பாங்க. அந்த விஷயத்தை அவரால் ஏற்றுக்கவே முடியல. அவர் பண்றதான் கரெக்ட் அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல அப்படின்னு இருக்கிறாங்க. அதில் தான் முத்து டென்ஷனாகி கடைசியில் கத்துறான், அண்ணே நீ எனக்கு சப்போர்ட் கொடு, பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த ஷோ முடிகிற வரைக்கும் தயவு செய்து நான் உனக்கு சப்போர்ட் கொடுக்கேன் அப்படிங்கிறத வாய் திறந்து எங்கேயும் சொல்லாத, உனக்குள்ளே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஓப்பன் அடிச்சு போட்டு உடைக்கிறான். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்கள்லாம் நடக்க போய் தான் அவன் லோவாகி எனக்கு தெரிஞ்சு அந்த பணப்பெட்டிக்கான டாஸ்க்கை விளையாடி இருக்கான்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நைட்டு பார்ப்பீங்க, இன்னும் நிறைய பேர் புரிஞ்சிக்காம இருக்கீங்க. பணப்பெட்டி டாஸ்க்கு பணப்பெட்டி டாஸ்க்கு தெரியும் ப்ரோ, நைட்டு தெரியும் சரியா. இங்கே வந்து எனக்கு முத்து டவுன் பண்ணி எனக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை ப்ரோ, அதை மொதல் புரிஞ்சுக்கோங்க ஓகேவா. அதாவது ஒரு விஷயத்த சொன்னா மொதல் ஏற்றுக்கிட்டு அது என்ன விஷயம்னு சொல்லி ப்ராசஸ் பண்ண கற்றுக்கோங்க. அவன் எதுக்கு இந்த டாஸ்க் ஆடி இருக்கான்? இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த ஒருத்தன் ஒரு ஐம்பதாயிரத்துக்காண்டி இந்த பணப்பெட்டி டாஸ்க்ல போய் ப்ளே பண்ணியிருக்கான்னா அப்போ அவன் அவன் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. நம்ம சம்பாதிச்ச விஷயங்கள்லாம் உடையுதோ, இவ யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்றாங்க போல என்னோட என்னோட ஹார்ட் ஒர்க்கை உடைக்கிறாங்களோன்னு சொல்லிட்டு அவன் லோ ஆவானா மாட்டானா? அந்த விஷயங்களால மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு அவன் அந்த பணப்பெட்டிக்கு ஃபைட் பண்ணியிருக்கான்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா நைட்டு நீங்களும் பார்ப்பீங்க, நைட்டு டாஸ்க் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க நண்பர்களே. மற்ற ஆட்கள் வீட்டுக்குள்ள வந்தப்போ சௌந்தர்யா சொன்னது கரெக்டுனா, இப்போ எனக்கு தெரிஞ்ச அன்சிதா சொன்னதும் கரெக்டு நான் சொல்லுவேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.